ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஏகப்பட்ட பஞ்சாயத்து கொண்டு வந்திருக்காரு செல்வராஜ். என்னதாங்க உங்க பிரச்சனை?
சார், ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து நம்ம பேசி முடித்தோம்.
என்ன பஞ்சாயத்து பேசி முடியும்? நம்ம என்ன நாட்டாமையா என்னவோ கட்ட பஞ்சாயத்து பேசுன மாதிரி சொல்றீங்க.
இருங்க, இந்த இந்தியன் 3 இருக்குல்ல சார், அது வந்து 3 மாசத்துல அதனுடைய விஷயங்கள்லாம் முடிஞ்சிடும், பட வேலைகள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் இதுக்கு முன்னால.
இந்தியன் 3 ஆமா ஆமா, அது விஷயம் கேள்விப்பட்டேன், பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
இப்போ வந்து அது முடிஞ்சிருச்சு. ஒரு மாசத்துலேயே வந்து அந்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படி.
ஒரு மாசத்துலேயே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
ஆனா சொன்னேன்ல, நடக்கும் சார், எதுக்கும் கவலைப்படாதீங்க. அந்த படத்தை மொத்தமாக அவ்வளோ பெருசாக எடுத்து வச்சுட்டு அந்த ஃபுட்டேஜை வச்சுட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? எப்படியா இருந்தாலும் அது ஒரு வியாபாரம் தான். அது வந்து சின்ன சின்ன சீனாக போட்டு கூட சம்பாதிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு கெட்டப்புக்கு வந்து நிறைய நேரம் எடுத்திருக்கோம். அது வித்தியாசமான கதைக்களம் எல்லாமே இருக்குல்ல, எடுத்த விதம் அதுக்காகவே அந்த படம் வந்து எல்லாரும் வந்து பார்ப்பாங்க.
இல்லை, ஒரு தோல்வி வந்து நிறைய மனச்சங்கடங்களை வந்து ஏற்படுத்தும் சார்.
தோல்வி வந்தாலே அப்படிதானே, மனச்சங்கடங்கள் தானே.
ஆமாம். இந்தியன் 2 வந்து பெரிய அளவு போகாதது, அதை வந்து வச்சு ட்ரோல் பண்ணது, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு இன்னும் இந்த படம் எப்படி அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான்
அது எல்லாத்துக்குமே அந்த கேள்வி இருக்கும், மனசுக்குள்ள ஒரு கேள்வி வந்துடும், இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யோசனை எல்லாம் வந்துடும். நமக்கு ஏதாவது வந்து எப்படின்னா, நம்ம பொதுவாகவே இந்த வீட்டை விட்டு வெளில கிளம்பும்போது தடங்கள் வந்துருச்சு, இப்போ நம்ம போகலாமா வேணாமா, இந்த காரியம் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து நம்ம இயல்பாக மாறிடுச்சு.
ஆமாம்
அதனால வந்து ஆக்சுவலாக வந்து அது எல்லா இடத்துலையும் அது வந்து அப்ளிகபிள் ஆகுது.
ஆமாம்
ஸோ அதனால திரைப்படங்களையும் அந்த மாதிரி ஒன்று சரியாக போகணும்னா அடுத்து நம்ம எடுக்கலாம், அவங்களுக்கே தன்னுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் குறைஞ்சிடுற மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ நடக்குது.
ஆமாம்
நல்லா இல்லைங்கிறது வேற, பிடிக்கலங்கிறது வேற. என்ன இவ்வளோ மோசமாக இருந்தது, என்ன இவ்வளோ மோசமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படியே டவுன் ஆகிடும்.
ஆமாம், டவுன் ஆகும். இதில் வந்து இவர் ரஜினிகாந்த் சார் தான் வந்து இந்த சுபாஸ்கரனுக்கும் சங்கருக்கும் இடையில பேசினதாக வந்து சொல்றாங்க. சுபாஸ்கரன் வந்து ரஜினிகாந்த் சாரோட வந்து ஃப்ரெண்டு.
அவர் தீவிர ஃபேன், தீவிர ஃபேன், சூப்பர் ஸ்டாரோட தீவிர ஃபேன் வந்து சுபாஸ்கரன், அதுதான் உண்மை.
ம் ம்
ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசி தான் அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே இனிமேல் டேக் ஆஃப் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸ் ஆரம்பித்தாங்க.
ம்
ஸோ நான் வந்து இது ஒரு 3 மாதம் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அவர் வேள்பாரி டிஸ்கஷன் கூட ஆரம்பிச்சிருப்பாரு, புதிய படங்களுடைய வேலைகள் இருக்கும்.
ம்
அப்புறம் இதுவும் வந்து சரி ஓகே பேட்ச் தானே எப்படின்னு எடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சேன்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு மாதத்துலேயே முடியுதுன்னு சொல்கிறது இன்னும் சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம். இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து சம்பள பாக்கிகள் இதெல்லாம் இருக்கும்ல சார், ஏற்கனவே எடுத்து.
ஆமாம் ஆமாம், அதான் ஏதோ சொன்னீங்களே நீங்கள் அறிவழகன் இவங்க வசந்த பாலன்லாம் சம்பள பாக்கி இருக்குது அப்படின்னு. நான்
அப்போ வந்து இவங்களுக்குமே கொடுக்க வேண்டியது இருக்குது, கமல்ஹாசன் சாரு, சங்கர் சாரு, இவங்களுக்கெல்லாம். இப்போதைக்கு அதையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ எடுக்கிறது கூட சம்பளம் இல்லாமல் எடுக்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க போல் இருக்கு.
சரி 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 சரி.
ஒருவேளை ப்ராஃபிட்டை தான் பேசியிருப்பாங்க.
இல்லை அதான் சம்பளம் சரி மறுபடியும் வந்து இப்போ நம்ம காசெல்லாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணாதாங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சைடில் வந்து ஒரு நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்கன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல. அது வந்து இப்போ லைக்கா நிறுவனம் வந்து கொஞ்சம் அந்த படம் எடுத்து இந்த மாதிரி சில ஃபினான்ஷியல் பிரச்சனைகளில் இருந்துட்டு இருக்கு.
ம்
இந்த ஃபினான்ஷியல் பிரச்சனைகளில் இருக்கிறதுனால இந்த மாதிரி டைமில் வந்து உதவி செய்கிறது நல்லது தான்.
ம்
கமல் சாராக இருக்கட்டும், சங்கர் சாராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஆனால் சினிமாவுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அதனால் அவங்க வந்து சம்பளம் வாங்காமல் இப்போ நடிக்கிறாங்க. இப்போ மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அது, சம்பளம் வாங்காமல் நடிக்கிறது.
ஆமாம் ஆமாம், நடிக்கிறாங்க. ரஜினிகாந்த் சாருக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இது வந்து திருப்பி வெளியில் வர்றது முக்கியமான விஷயம். எனக்கு ரஜினிகாந்த் சார்னு சொன்ன உடனே பழைய இந்தியன் திரைப்படம் இருக்குல்ல சார், நான் வந்து ரஜினிகாந்த் சார் தான் அந்த கேரக்டர்ல நான் உட்கார வச்சு பார்ப்பேன்.
ஓ, எதுக்கு இந்த முடி வந்தோன்னே இப்படின்னு எடுத்து விடுவார்?
அந்த இல்லை, அந்த சேர்ல.
அதுக்கா சேர் எடுன்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு சேர்ல வந்து தர்மதுரைன்னு ஒரு படத்தில் உட்காந்துருந்தார் சூப்பர் ஸ்டார்.
சரி சரி
அப்படி கால் மேலே கால் போடுங்க ரெடியே பார்த்துட்டே இருப்பார்.
சரி.
லல்லா லல்லா அப்படின்னு அப்படி காமிப்பாங்க. நீங்கள் அது மாதிரி எதுவும் யோசிச்சிட்டீங்க, அந்த சேரை பார்த்தோன்னே ரஜினி சார் தான் உட்காருவார் அப்படின்னு.
இல்லை சார், அது வந்து கமலஹாசன் சார் வந்து ரொம்ப ஸ்டைலாக பண்ணார், வித்தியாசமாக பண்ணார். ரஜினிகாந்த் பண்ண எப்படி இருந்திருக்கும் அந்த அந்த கேரக்டர் சேனாதிபதி.
எதுக்கு சேனாபதி கேரக்டர் வந்து ரஜினி சார்.
ஆமாம் ஆமாம்
சரி, ஆக்சுவலாக என்னன்னா ரஜினி சார் பண்ணும்போது எப்பவுமே வந்து ஆக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்போது அந்த பீரியடில் சொன்ன 1997 அந்த பீரியடெல்லாம் சொல்லும்போது ஆக்ஷன்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சேனாபதி கேரக்டர் வந்து ஒரு ஏஜ் கேரக்டராக ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். அந்த வந்து இப்படி எடுத்து இப்படி குத்தி அப்படின்னு அந்த கத்தியெல்லாம் எடுத்து துடைக்கிறது இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதை ஃபாஸ்ட்டாக காமிக்கவும் முடியாது. யாரை கேட்டு அலைஞ்ச வாங்கினே அப்படின்னு ஒரு குத்த முடியாது இல்லையா? அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா அந்த அந்த படம் வந்து கமல் சாருக்காகவே எழுதின சப்ஜெக்ட் தான்.
ம் ம்
அது கமல் சார் பண்ணணுங்கிறது தான் மெயின். இந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஏன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு யங் கேரக்டரு, அதே சமயத்தில் ஒரு ஓல்டு இது கெட்டப்லாம் போடணும் அப்படின்னா ஓகே கமல் சார் தான் கெட்டப்லாம் போட்டு நம்ம மாற்றுவோம். ரஜினி சார் அப்போ வந்து அந்த ஓல்டு கெட்டப் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு முத்துல ஒரு ஷாட் வருவார். அந்த ஷாட் கூட எப்படின்னா ஒரு வெள்ளை தாடி கருப்பு முடி, அதில் வந்து அந்த அதாவது ஓல்டாக தெரியாது, அது ஸ்டைலிஷாக தெரியும்.
ம் ம்
அந்த வெள்ளை தாடி வச்சுட்டு வரும்போது இது வீடியோ பார்க்கும்போது அப்படின்னு. அதான் அந்த அந்த லைட்டாக வந்து இருமல் தான் இருக்கும். ஆனால் அந்த இது வந்து ஆக்சுவலாக அப்போ ரஜினி சார் இந்த மாதிரியான கெட்டப்பு, ஒரு வேற ஒரு கலர் ஆஃப் சேஞ்ச். ஆக்சுவலாக எப்பவுமே ரஜினி சார் வந்து ரொம்ப மெனக்கிடுதல் கெட்டப்லாம் போட்டு ஒரு விஷயம் பண்ணதுன்னா எனக்கு தெரிஞ்சு ரோபோ தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்கான அந்த மாஸ்க் எல்லாம் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி அந்த ஹேர் ஸ்டைல் மாற்றி நின்று பேசுறது அப்படிங்கிறது அதெல்லாம் ரோபோ தான்.
மேக்கப் எல்லாம்.
மற்ற படங்கள்லாம் வந்து ரொம்ப மெனக்கெடுதல் இருக்காது. ஏன்னா கமல் சார் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார்ல, நான் கஷ்டப்பட்டு செய்கிற ஒரு விஷயத்துக்கு வாங்குற கைதட்டா அவர் வந்தாலே கை தட்டுறாங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம் தானே. அதை நானும் பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் அப்படின்னாரு.
ஓ ஓ.
இவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது என்னன்னா தேவர்மகன் படத்தில் வந்து கமலஹாசன் வந்து அந்த வேஷ்டி சட்டை போட்டு ஃபுல் கெட்டப்பில் அந்த துண்டை எடுத்து போட்டு கையில் வந்து அந்த கடிகாரம் கட்டின்னு சொல்லிட்டு அது ஒரு ஷார்ட்டே இருக்கும். அப்படி வந்து அந்த கையில் வந்து கடிகாரம் அப்படி கட்டுவார், அந்த செயின் எடுத்துகிட்டு போடுவார், கழுத்தில் அந்த செயின் போடுறது, குளிக்கிறது, அப்புறம் அந்த மோதிரம்லாம் போட்டு அதை எடுத்து வச்சு அந்த துண்டை எடுத்துகிட்டு போட்டு அப்படி வரும்போது
ம் ம்
அப்படின்னு அப்படியே வருவார் தேவர் மகன் அப்படின்னா அப்பா மாதிரி பையனும் வந்துட்டார் அப்படின்னு. தலைவர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எஜமான்ல அதே வேஷ்டி சட்டை துண்டு தான், அதே காஸ்டியூம் தான், வேஷ்டி சட்டை துண்டு, பட் அந்த அக்சசரிஸ்லாம் இல்லை, டக்குன்னு இல்லை.
ஆமா,
இதுக்கெல்லாம் எங்க எஜமான் தான் சொல்லணும் அப்படின்னு அப்படி இப்படி ஏறி இப்படி நடந்து வருவார். அவ்வளோதான் தேட்டரில் கிளாப்ஸு.
அவ்வளோதான் முடிஞ்சு.
ஐயா மலையிலிருந்து இப்படி கேமரா இப்படி வச்சு இப்படி ஏற்றுவாங்க, அவ்வளோதான். அப்படி ரஜினி இப்படி ஏறி இப்படி வருவார், இப்படி நடந்து வருவார். வந்துட்டு அப்படி வந்து பேசுவார். பேசி முடிச்சோடனே எங்கள் எஜமான் காலடி மண் எடுத்து பாட்டு வரும். அது வந்து ரெண்டும் ரெண்டு வெவ்வேறு ரேஞ்சு. சரி, ஒரு விஷயத்துக்கு மெனக்கெடுதல்னு ஒன்று இருக்கு.
ஆமா,
கமல் சாருக்காக எழுதின சப்ஜெக்ட் தான். நீங்கள் இப்போ ரோபோ சொல்றீங்களா, அது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ கமல் சாருக்கு சொல்லியிருந்தோம், அப்புறம் அவர் பண்ணல, ரஜினி சார் பண்ணார். ரஜினி சாரே ஒரு இடத்துல சொன்னாராம், நீங்கள் எதிர்த்தாலும் கமல் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, அது கமல் பண்ணலாம், நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் இப்படி வாங்க, நான் ரஜினி அப்படின்னாராம்.
அப்படி.
ஸோ அந்த இதெல்லாம் வந்து நடந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா
ஆமாம், அதனால் நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டீங்க.
ஆமா அந்த ஆமா.
லஞ்சம் வாங்குறது தப்பு, கொத்து அவன், இது கமல் தான் கரெக்டாக இருக்கும்.
சரி, அது பார்ட் 3 வரும்போது அது வந்து முதல் பாகம் மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம்.
பார்ட் 3ல எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அந்த முதல் பாகத்திலேயே வந்து கமல் வந்து அந்த சுதந்திர போராட்டத்தை போது போராடின ஒரு விஷயம் இருக்கும். நான் சுபாஷ் சந்திர போஸோட இதில் வந்து போராடினதுன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. மைட் பி அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுக்கிறதுனால ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் மாதிரி, அந்த இந்தியன் 3ங்கிறதே ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ அப்படி இருந்தால் அந்த படம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த கதைகள் என்னங்கிறத கேட்கறதுக்கும், அப்போ நடந்த சம்பவங்கள் என்ன, அதாவது என்னன்னா, ஒரு மனிதன் லஞ்சம் வாங்குறது தப்புன்னு குத்துறான்னா எவ்வளோ பெரிய வலிகளை உள்ள சுமந்துக்கிட்டு இருப்பாங்கிறதுக்கு அந்த சிறு வயதிலிருந்து அவர் எப்படியெல்லாம் நாங்கள் போராடணும்.
ஆமாம்
ஏன்னா சுதந்திர போராட்டம் நான் நார்மலாக சொல்லுவாங்க, நான் ஒரு சுதந்திர போராட்ட தியாகிப்பா அப்படின்னு சொல்லும்போது இல்லை என்ன பெருசு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் சுதந்திரம் வாங்குறதுக்கு அந்த டைம்ல எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அடிபட்டோம், எவ்வளோ அடிமைகளாக இருந்தோம், என்னென்ன வந்து நாங்கள் கஷ்டங்களை அனுபவிச்சோன்னு ஒன்று இருக்குல்ல, அது நேரில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும்,
ஆமாம் ஆமாம், அந்த வலி வந்து வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும்.
வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த பீரியட்ல வாழ்ந்தவங்க அப்படி ஒரு விஷயத்தை திருப்பி பண்றாங்க அப்படிங்கும்போது ஒரு மறுபடியும் ஒரு அடக்குமுறை ஒரு இது வருது, அவங்க வந்து நம்மளை ரொம்ப இல்ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ இவர் வந்து ரியாக்ட் பண்ணார், இந்தியன் தாத்தாவா ரியாக்ட் பண்ணாருன்னா காமிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த ஓல்டு பீரியட்ல எப்படி வாழ்ந்துருக்காங்க, அந்த படத்தில் 2 சீன் தான் வரும், 2-3 சீன் தான் வரும், அவ்வளோதான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டாக இருந்தா. எனக்கு என்னன்னா இப்போ இந்தியன் 3ல சுகன்யா இருக்காங்களா, அதான் என்னோட அடுத்த கேள்வி. இல்லை மனைவியை மாத்திட்டாங்களா
இல்லை, சுகன்யா வந்து வேற ஏதாவது சொல்லி இது பண்ணியிருப்பாங்க.
அப்படியா தெரியல, இன்ன வரைக்கும் தெரியல, யார் ஸ்டார் காஸ்டிங் நான் தெரியல, மைட் பி இருக்கலாம்.
அந்த அந்த கேரக்டரை வந்து இல்லாம ஆக்கணும்னா என்ன செய்வாங்க வழக்கமா?
ஆமா
அவங்க இறந்துட்டாங்க.
இல்லைங்க, அது பிளாஷ்பேக்ல அவங்க ஒய்ஃப், அது எப்படி சொல்ல முடியும்?
ஆமா சார்,
ஆமா, ஆனா அந்த பிளாஷ்பேக்கை ஃபுல்லா படமா எடுக்கும்போது கண்டிப்பா அந்த பொண்ணு பார்த்தானே கல்யாணம் பண்ணிருக்கணும்.
ஆமா ஆமா, அதுக்கு முன்னால.
C part 1 part 2 part 3ல
அதுக்கு முன்னால் உள்ளது.
ஒரு நிமிஷம் இருங்க.
ம்.
பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ல அந்த பொண்ணு தான் அப்படின்னா, அதாவது கமல் தான் பையன் அப்படின்னா, அதோடைய சீக்வல் ப்ரீக்வல் மாதிரி முன்னாடி நடந்த கதையை எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்க சுகன்யா இருக்கணும்ல.
ஆமாம், அப்படின்னா சுகன்யா இருக்கணும்.
அப்போ இந்தியன் 3ல சுகன்யா இருக்காங்க. ஒய்ஃபை மாற்ற முடியாது, அம்மாவை மாற்ற முடியாது. கரெக்ட் தானே? இப்போ அந்த இடத்துல சுகன்யாவுக்கு பதிலாக த்ரிஷா இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பார்ப்போம் எப்படி கதையை எப்படி பின்னி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இல்லை இல்லை, அது கண்டிப்பாக படம் வந்து அந்த தாட் ப்ராசஸில் இந்த படம் வந்து வேற மாதிரி இருக்கும் இந்தியன் 3 அப்படிங்கிறத நம்புகிறோம்.
ஓகே, நிச்சயமா நிச்சயம்.
பார்ப்போம், படம் வரும்போது அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் பேசுவோம். சம்பளம் வாங்காமல் வேலை செய்து கொண்டிருக்கும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கும் நமது இயக்குனர் சங்கர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். திரைத்துறைக்காக அவங்க செய்கிற பணி அது. இது மாதிரி நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. அதாவது எப்பவுமே சினிமா மேலே இன்ட்ரெஸ்டாக உள்ளவங்க ஒருத்தவங்க வந்து அந்த படத்துக்கு வந்து காசு வாங்க மாட்டாங்க.
ம்
சில சமயத்தில் வந்து ஃப்ரீயாக பண்ணி தருவாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து இதுக்கும் எனக்கு ரஜினி சார் தான் எக்ஸாம்பிள் வருது. மௌலி சார் ஒரு படம் எடுத்துருந்தார். அந்த படத்தில் பிரதாப் போத்தன் தான் வந்து ஹீரோ.
ம்
ஸோ பிரதாப் போத்தன் நடிச்சிட்டு இருந்தப்போ படத்தில் பிரதாப் போத்தன் வந்து ஒரு சினிமா கலைஞனாக வர்றார். பிரதாப் போத்தன் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தும் போது நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது ரஜினி சார் வீட்டுக்கு போய் பிரதாப் போத்தன் மீட் பண்ணுற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும்.
ம் ஆ
ஸோ அந்த ஷாட்டுக்கு மௌலி சார் வந்து டேட்டு கேட்டாராம். போயிட்டு சார் இந்த மாதிரி ஒரு சின்ன ஷாட் இருக்குது, நீங்கள் ரஜினியாகவே வரணும் அப்படின்னா.
ம் ம்
நான் இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயாக ஈவினிங் வந்துடுறீங்களா, வீட்டுக்கு வந்துடுறீங்களா அப்படின்னா வீட்டுக்கு உடனே கேமராலாம் எடுத்து வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த பிரதாப் போத்தன் உட்கார வச்சு அந்த ஷாட் எடுத்திருக்காங்க.
ம்
இது காசு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டார்.
ஓ
ஆனால் அந்த படத்தில் ரஜினி ஒரு கேமியோ அப்பியரன்ஸ்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ரஜினி சாரும் வந்து நிறைய இடத்துல வந்து சம்பளம் வாங்காமல் சம்பளம் குறைவாக வாங்கி, பாரதிராஜா ஒரு இடத்துல சொல்லுவார்ல, ஆக்சுவலாக 16 நிலைக்கு வந்து 3000 ரூபா பிஸ்னே, அதில் 500 ரூபா இன்னும் தரல, 2500 ரூபான்னு தெரியல, அதில் 500 ரூபா தரலன்னு இன்னும் ஒரு கேட்டு இருப்பார் அப்படின்னார்.
ஓ
அது ஆக்சுவலாக வந்து ரஜினி சார் ஒரு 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 இன்ஸ்டியூட் ஒன்று திறந்தார் பாரதிராஜா சார். அதை ஏதோ பேசும்போது வந்துல இன்னும் அது 500 ரூபாய் தரல.
<laughs>
அது வந்து ஆக்சுவலாக நடக்கிறது தான். இவங்க எல்லாருமே சினிமா மேலே ரொம்ப ஆர்வம் கொண்டவங்க. அந்த பீரியடில் அந்த குறிப்பாக அந்த 80s ஆர்டிஸ்ட்டுங்கிறவங்களுக்கு சினிமாவோட வலி என்னன்னு தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கன்னு தெரியும். They are not born with silver spoons.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயம்.
அதான் உண்மை. அவங்க எல்லாரும் ரொம்ப கடினமான உழைப்பில் வந்தாங்க, including Kamal sir,
ம் ம்
Shankar sir எல்லாருமே சொல்கிறேன். கமல் சார்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கார். டான்ஸ் மாஸ்டராக இருந்து ஒரு கோரியோகிராஃபராக ஒர்க் பண்ணி, அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணி, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சுருக்காரு. ஆர்சி சக்தி அவர்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னப்போ நிறைய பேர் அப்போ சொல்லுவாங்க, லோக்கலாக ஒரு டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு பேசிக்கிட்டு சினிமா நாளைக்கு பெருசாக சாதிக்கணும்னு சொன்ன காலங்கள் இருக்குது.
ம்
அண்ட் கமல் சார் இன்னொன்று சொல்ல போனால் அவர் சம்பாரித்த காசு எல்லாமே சினிமாவில் தான் போட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அவர் வேற எதுலேயுமே இது பண்ணல.
ம்
ஸோ அந்த டெடிக்கேஷனில் இன்றைக்கும் கமல் சார் கமல் அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். நான் உலகநாயகன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார். சம்பளம் வாங்காமல் நான் நடிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, படம் ஓட்டம் நான் பார்த்துக்கலாம், அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம்.
ஆமாம், நல்ல விஷயம்.
ஸோ கண்டிப்பாக இந்தியன் 3ல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது.
அந்த ட்விஸ்ட்டை நம்ம விரைவில் எதிர்பார்ப்போம்.
எதிர்பார்ப்போம்.
என்ன சொல்றீங்க?
நிச்சயமா.
ஒரு மாசத்துக்குள்ள
சுகன்யா வருவாங்களா? சுகன்யா வருவாங்களா இல்லையா?
இந்தியன் தாத்தா லஞ்சம் வாங்கினாரா இல்லையா, சுதந்திரத்துக்கு எப்படி போராடினாருங்கிறது உங்க அக்கறையா இல்ல, செல்வராஜுக்கு இப்போ சுகன்யா வருவாங்களா இல்லையாங்கிறது தான் அக்கறையா இருக்கு. வருவாங்களா? கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. தொடர்ந்து பாருங்க ThiraiKural. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ்.